மக்கள் வணக்கம். இன்றைய பொழுது நம்ம ஒரு இதுவும் வடக்கு பார்த்த சைட்டு பாருங்களா. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அடி வருது பாருங்கள். ஐம்பது அடி ரோடு பேஸ் ஐம்பது அடி வருது. நீளம் வந்து தெற்கு வடக்கில் நாற்பது அடி வருதுங்க. மொத்தம் வந்து ஐநாங்க இருபது ரெண்டாயிரம் சதுரடி. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லா வீடு கட்டுறதுக்கு அமை அமைப்பான இடம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹைவேக்கு கிட்டேயே இருக்குது பாருங்கள். ஹைவே பாருங்க, அதுதான் ஹைவே பாருங்க. லாரி போகுது பாருங்க, அதுதான் ஹைவே. ஹைவேக்கு மிக அருகில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பும் வந்து கிட்டேயே. இந்த இடம் பார்த்திங்கன்னா டிடிசிபி கொண்ட இடம் தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நண்பர்களே. அதே மாதிரி இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி இது நசியனூர், ஈரோடு மாவட்டம் நசியனூர் வட்டம் கெங்காபுரம். பார்த்தீங்கன்னா ஹைவேக்கு நூறு அடி வித்தியாசம் தான் இருக்குங்க. அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பக்கத்தில் பில்டிங் நிறைஞ்ச ஏரியா. நம்ம இப்போ பார்க்குற சைட்டு பாருங்கள், பெரிய காம்ப்ளெக்ஸு முன்னாடியே இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு பாருங்கள். சும்மா சாதாரணமான பில்டிங்கில் நல்லா ஃபுல்லாக க சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். முன்ன வந்து பாருங்கள், அந்த அந்த பக்கம் வீடு, இந்த எல்லாமே சுற்றியுமே வீடு, நல்லா வீடு வீடுகள் நிறைந்த பகுதி தான். பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும் நண்பர்களே. ஈரோடு மாவட்டத்தில் டெக்ஸ்வேலி அருகில் கெங்காபுரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே கூப்பிடுங்க. அதே சமயத்தில் இங்கெல்லாம் வந்து ரேட்டு தாறுமாறாக போய் கொண்டிருக்கு. வில்லரசம்பட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரரூவா வருது. இதுலேயே டெக்ஸ்வேலியே முன்னாடி கெங்காபுரத்துலேயே முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா மூணாயிரரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு நண்பர்களே. இது இந்த இடத்துக்கு வந்து இந்த விலை வந்து இன்னும் பேசக்குள்ளே செட்டிலும் முன்ன பின்ன பேசலாம். ஆனால் வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்காக கொடுக்குறாங்க. அதனால் சீக்கிரம் லேட் பண்ணாத நீங்கள் வந்தீங்கன்னா தான் நம்ம எடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம சீக்கிரம் வியாபாரம் ஆயிரும் நண்பர்களே. இன்னும் இது போல் நிறைய வீடியோக்கள் போடுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.